ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து கடைசியில் தான் இன்ட்ரோவே கொடுக்குறேன், இன்னும் இன்ட்ரோவே கொடுக்கல. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குலதெய்வ வழிபாடு. குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து குலதெய்வத்துக்கு வந்து இன்னைக்கு பூஜை பண்ணி கெடா வெட்டி விருந்து, அதாவது கூர்க்கறி அவங்கவுங்க வாங்கிட்டு போய்க்கலாம். தனிப்பட்ட முறையில் வெட்டினா தனியாக விருந்து போடலாம். இது வந்து நாங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து குடும்பமாக,
ஒரு கெடாய வாங்கி அதுல பங்கு பிரிச்சுக்கணும். கூட்டு கெடாய்.
ஆமாம், அந்த விழா தான் இன்னைக்கு நடந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணிக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆதி முழுங்குடா.
பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நான் வந்து ஆதிரனுக்கு சாப்பாடு விட்டுருக்கா பிணைஞ்சிட்டு இருக்கிறேன். இங்கேயும் போய் இவ தின்னுட்டே இருக்கிறாங்க நினைச்சிடாதீங்க.
அதை பற்றி இடையில வரு பார்த்துக்குங்க, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அம்மா சொல்றதில் நம்பிடாதீங்க, இடையில அது எடுத்துருக்கு.
இல்ல இப்ப பிணைஞ்சிட்டு இருக்கிறது வந்து ஆதிரனுக்கு.
ஆ,
அப்பதான் ஏமாந்தது நான் எனக்குன்ட்டு தான் வந்தேன்.
புரியாதவங்களுக்கு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ஆதிரன் குட்டி. எங்களுக்கு வந்து விருந்தாங்க நடந்துட்டு இருக்குது, போய் சாப்பிடுவோம். அதையும் விடமாட்டோம்.
சாப்பிடுவோம்.
சாம்பார், வடை, ரசம். அது
ஆமா ஆமா.
காலையில் வந்து இட்லி இதெல்லாம் சாப்பிட்டோம். இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போகிறோம்.
நல்லா இருக்குங்க.
ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கோவிலில் காலையில் அன்னதானம் வந்து தக்காளி சாப்பாடு, கேசரி, இட்லி, இதுதான். நல்லா இருக்குதா சுகாஸ்? சூப்பராக இருக்குல்ல சாப்பாடு? டேஸ்ட்டாக ஆ சாஃப்டாக இருக்குது. ம், வாயிலெல்லாம் ஆகக்கூடாது, நீட்டாக சாப்பிடணும். அங்கே பொங்கல் வச்சுட்டுருக்குறாங்க எங்கள் அம்மா, சாப்பிட்றக்கே இன்னும் வரல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம் காலை அன்னதானம். இனி ஹாய் சார். ஆதி ஆதி இங்கே வர ஆதி, இங்கே வர ஆதி, மொட்டை ஆதி பாருங்க. தீர்த்த குடம் அப்புறமா விளக்கு மாவெல்லாம் எடுத்துட்டு வராங்க. சுகாஸ் எங்க உன் ஃப்ரெண்டு? ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் குட்டியெல்லாம் வந்தாச்சு. விளக்கு மாவு அப்புறம் தேங்காய் பழ தட்டம்லாம் எடுத்து கோயில் சுற்றி வந்து வச்சாச்சு. இனி வந்து பன்னெண்டு மணிக்கு தான் பூஜை நடக்கும். இப்போ எத்தனை மணி? இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது.
இன்னொரு அரை மணி நேரத்தில் பூஜை ரெடியாக உள்ளது.
ஆ வந்துடுவாரு. ஹாய் சொல்லுமா, அங்கே ஹாய் சொல்லிடுமா.
ஹாய் மயில ஹாய் சொல்லிடு. அங்க வரு பட்டு.
இங்க ஹாய் ஹாய்.
ஆறாவது அங்க போகுதாமா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஜை நடக்கும்
அங்க சொல்லிட்டு போயிட்டு இருக்குது.
பூஜை நடக்கும்போது பார்க்கலாம். உங்களை ஒரு போட்டோ எடுக்கிறதுக்குள்ள ஆதிரா நீங்க பாரு.
ஆதி பாரு, போட்டா போஸ்ட் கொடு.
சரி விட்டுரு விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா. உங்க பயில்வான் பக்கரி ஓடிடுவாங்க. அங்க பாரு நகர்ந்துட்டே போறத பாரு,
எந்திரி எந்திரி மேல எந்திரி.
அநியாயத்துக்கு நகர்ந்துட்டு போகுது. மாமியார் மாமியார் மாமியார்
மாமியார் சின்ன மாமி ஆயாடா ஆயா.
வர பாருங்க ஜகஜாதியா இருக்கிறாங்க. யாருன்னு தெரியுதா? யாருன்னு தெரியுதா?
இன்னைக்கு தான் எனக்கு உறவு முறையா தெரிஞ்சது.
அடையாளம் இல்ல பாருங்க பாருங்க. ஏ இங்க வாங்க. ஏங்க அழகா இருக்கும் போது எடுக்க மாட்டேன்னு கேப்பா. அப்படியே இப்ப பாரு, அப்படியே சீனு.
ஆயான்னு சொல்லங்காட்டி ஓடியே வந்து
நான் அழகா இருக்கும் போதெல்லாம் எடுக்கிறேன். ஒரு லூசாமா
ஆயாவாமா ஏங்க ஆயான்னு கூப்பிடுதுங்க என் பையன்.
ஆயா கூப்பிடுது. அவங்களுக்கு வேற பிடிக்கிறீங்களா நீ? ஆயா ஏன் என்னது?
அது மேலே வருமா?
Thanks. மாவிளக்கு தட்டம்.
ஏன்னா அதை எடுத்தீங்களா?
உட்காந்துருக்கிறாரு, உட்கார வச்சாச்சு.
போட்டாலே நீ எடுக்கணும், தேங்காய் எடுக்கணும். அதைத்தானே கோபி இல்லையே, அதைத்தானே எதிர்பார்த்துருக்காங்க. இப்போ வாரங்களே அது அவசரம் கொண்டு வந்தீங்களா? வாங்கிட்டீங்களா? சரி சரி.
வருவீங்களா வருவீங்களான்னு இருந்தாலும்
அந்த அளவான இந்த இந்த அளவான அந்த அளவு. ஒரு மல்லிகைப்பூ மாலை ஒன்று பார்த்துட்டேன், அதை எடுத்துடலாமான்னு பார்த்தேன்.
எடுத்துடலாமான்னு பாத்துக்கிறீங்களா?
கொஞ்ச நேரம் கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலாம்.
அன்னைக்கு ஜாதி மல்லி எஸ் ஆன மாதிரி எங்க
ஆமா, அது வேணா கண்டிப்பா எஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சூப்பரா இருக்குது.
அவ்வளவு பல பல இருக்குதா?
ஜெ செண்டு மாதிரி வந்துட்டாரு பெரிய மனுஷன். இது ஒண்ணுதான் நடக்குது, ஒரு கடாய் தான் நடக்குது.
ஒன்னா
ஒண்ணுதானே தெரியலையே.
இத்தனை கூட்டத்துக்கு எப்படி
ஒப்பந்தம் நடந்துருச்சு, இருநாட்டு ஒப்பந்தங்கள். Three three days different, three days different babies பார்த்துக்குங்க. அவங்க வந்து தாய் கிழவி தெரியாத மாதிரி உட்காந்து.
யாரையோ பேசுற மாதிரி
எதுக்கு
ஆதிரனுக்கு ஆயா.
பைக் இல்லை, பைக் இல்லையா? ஆமி எடுத்து
இல்லை சாரி நல்லா இருக்குதுங்க. ஏங்க சாரி நல்லா இருக்கு, சாரி நல்லா இருக்குது. ஏ ஜாதி மல்லி எங்க ஆட்டை போட்டது? சரியான காமெடி. அது இலையை தூக்கிட்டு என்கிட்டே பேச.
என்னோட ஏமாற்றத்துக்கு காரணம் இவங்க பொங்கலும் பொங்கலுன்னாங்க. இப்படி ரெண்டு பொங்கல் என்கிட்ட சொல்லவே இல்லை.
வெண்பொங்கல் கூட இல்லை, அது வெறும் பச்சரிசி பொங்கல்.
பொங்கல் பொங்குற
ஏ வா சாப்பிடல வா.
அது சொன்னனே நான் இலையோட வந்துட்டு அப்படின்னு இலையை பாரு.
சரி விடுங்க, ஏதோ ஒண்ணு சாமி பிரசாதம் தானே.
அங்கே அன்னதானம் போடுறாங்க, வடை பாயாசத்தோட. நாங்கள் போய் சாப்பிட்டு வரோம், நீ இதை சாப்பிடு.
அப்படியே எடுத்துட்டு வாங்க. ஆடா இட்லி தானே.
இருங்க, நான் அவனுக்கு இதை ஊட்டி விட்டு வரேங்க.
இட்லியாமா இதை பாரு, இது
இட்லி இல்லைங்க, சாப்பாடு.
சரி வா போலாம். இதை மூடி வச்சுட்டு வா அப்படியே ஒரு ஓரமா.
ஆ அப்படியே அப்படியே எடுத்துட்டு வாமா.
இருங்க, அவனுக்கு ஊட்டி விட்டு அவன் சாப்பிட்டு.
சரி அவ்வளோதான், கிடா வெட்டியாச்சுங்க. நீ அன்னதானம் சாப்பிட்டு கூர்க்கறி வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதா. ஏன் காயத்ரி?
ஆமா, வாங்கிட்டு போய் அதை சமைச்சு சாப்பிடணும்.
காயத்ரி கிட்ட போயிருச்சுங்க. பையன் தானுங்க, சின்ன பையன் தானுங்க.
ஆ அது நைட் ஆயிடு.
காயத்ரி கிட்ட தான் போச்சு வளர்த்துட்டு.
அங்க எங்க வேகமா போற? அங்க வாரு, பெரிய மனுஷனாட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. எங்க வேணா
வச்சு வச்சு தேவையாம போயிடுறான்.
அங்க விபூதி வச்சிருப்பாங்க மாட்டேங்குது. ஸோ இரு வந்து சொல்லு. மே முக்கியமான பாயிண்ட் சொல்லும் போது நான் வேற கட் பண்ணிட்டேன்.
இல்ல, என் வெயிட் லாஸ் டிப்ஸ் என்ன என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
வெயிட் லாஸ் டிப்ஸ் என்னன்னா, அத ஆதிரன் பின்னாடி ஓடி ஓடி இழைச்சிட்டேங்கறியா.
நிறைய பேர் டிப்ஸ் சொன்னா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க, கோவப்படுறாங்க. என்னோட காரணமே வெயிட் லாஸ்க்கே ஆதிரன் தான் காரணம். அவன் பின்னாடியே ஓடிட்டு இருக்கிறேன் நானு.
ஆ பாத்துமா ஆதிரன் குட்டி.
அத்தை கூப்பிடுறாங்க பாரு, அத்தை பாரு, வழி கண்டுபிடிச்சிட்டாரு.
அவங்களாம் சட்டையும் பண்ணிக்கலிங்க. அவ்வளோதான், ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு. இது வந்து அதே சாமி தான், குலதெய்வானந்த மூர்த்தியே தான். ஆனால் அது நம்மளுது, இது வந்து பங்காளி வீடு. இன்னொன்று பிரிச்சுட்டாங்களா.
இவங்க வேற வரு, இவங்களுக்கு வேற தடவை நோம்பு, இவங்களுக்கு வேற நாள்ல நோம்பு.
ம் ம் இவங்களுக்கு முடிஞ்சது நம்மளுக்கு வரும் எப்போவுமே வருஷம் வருஷம். இப்போல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே வச்சிடுறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வச்சிருவாங்க, அப்புறம் தான் நம்மளுக்கு வரும்.
இப்ப இவங்களுக்கு லேட்டா வருது.
ஆ நீ அடுத்த வாரம் வரும் இவங்களுக்கு, அடுத்த வாரத்தில் வரும்.
நான் சந்திரிகா வந்திருக்கேன்னு நினைச்சேன்.
அதே குழந்தை ஆனந்தமூர்த்தி நான் கூப்பிட்டேன், அது சீட்டுக்கு போகணுமாமா அப்படின்ட்டு வரலின்ட்டாரு. இல்லைன்னா வந்துடுவோம்.
வாய் வேற அப்படியே வச்சுக்கிட்டு.
முடிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கூட்டமெல்லாம் குறைஞ்சிருச்சு. கூர்க்கறி வாங்குறவங்க மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்குது.
ஆமா, மத்தபடி பூசை சாம்பார் சாதம் சாப்பிட்றவங்க அங்க சாப்பிட்டுக்கிறாங்க.
நாங்களும் போய் சாப்பிடணும்.
ம். அத்தை.